இந்த பழங்களை உண்ட பிறகு தண்ணீர் குடிக்க கூடாது. ஏன் தெரியுமா? சில பழங்களை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிப்பதால் எண்ணற்ற எதிர்வினைகள் உண்டாகும் என அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். அந்த வகையில் பழங்கள் சாப்பிட்ட பின் ஏன் தண்ணீர் குடிக்கக்கூடாது என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். சாப்பிடும் போது தண்ணீர் குடித்தால் அவை நேரடியாக உணவு மண்டலத்தை பாதிக்கும். இதனால் செரிமான கோளாறு, வாயு தொல்லை, வயிறு உப்புசம் போன்ற பல பிரச்சினைகளை உண்டாக்குமாம். நாம் சாப்பிட்ட பிறகு உணவு வயிற்றில் நொதித்தல் செயல்முறைக்கு உட்படுகிறது. உணவை நொதிக்க சில முக்கிய நொதிகள் தேவைப்படுகின்றன. சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிப்பதால் நீர் அவற்றை உற்பத்தி செய்வதை தடுக்கிறது. நீரின் pH அளவும் பழங்களின் pH அளவும் முற்றிலும் வேறுபட்டு சமநிலையின்மையை ஏற்படுத்துகின்றன. எனவே எந்த வகை பழங்களாக இருந்தாலும் உண்ணும் போதோ அல்லது அதற்கு பின்னரோ நீரை உட்கொள்ளக்கூடாது. குறிப்பாக எலுமிச்சை, ஆரஞ்சு, அன்னாசி போன்ற சிட்ரஸ் பழங்கள். எனவே பழங்களை எப்போது சாப்பிட்டாலும் உடனே தண்ணீர் குடிக்காமல் முப்பது நிமிடம் கழித்து குடிக்கலாம். சாப்பிடும் போதும் இதே முறையை பின்பற்றலாம். எந்தெந்த பழங்களை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் குடிக்கக்கூடாது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். வாழைப்பழம், தர்பூசணி, மாம்பழம், பப்பாளி, அன்னாசி பழம், ஆப்பிள், ஆரஞ்சு.